இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக மோசடியில் ஈடுபட்டதாக கைது செய்து பிணையில் விடுதலையான அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகியிருந்தார். அது குறித்தான காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, தற்பொழுது பிணையில் விடுதலையாகி இருக்கக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கின்றார். முழு விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
கடந்த 2011-15 ஆண்டுகள்ல மறைந்த ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்த செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்ததாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். இந்த வழக்கு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள MP எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் நீதிபதி சஞ்சய் பாபா முன்பாக விசாரணைக்கு ஏற்கனவே கடந்த முறை விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்குல 2222க்கும் மேற்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்களாக வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். அந்த நிலையில் முதல் 100 பேருக்கு ஏற்கனவே சம்மன் அனுப்பப்பட்டு இந்த வழக்குல நேற்று ஆஜராக உத்தரவிட்டிருந்தார்கள். அவர்களில் சிலர் கடந்த விசாரணையின் போது ஆஜராக எடுத்து மீண்டும் அவர்களுக்கு சம்மன் அனுப்பி நீதிபதி உத்தரவிட்டு குற்றம் சாட்டப்பட்ட மேலும் 50 பேருக்கு சம்மன் அனுப்புவதற்கு ஒரு உத்தரவையும் கடந்த விசாரணையின் போது பிறப்பித்திருந்தார். இந்த விசாரணையின் போது இன்று இந்த வழக்கானது மீண்டும் விசாரணைக்கு நீதிபதி சஞ்சய் பாபா முன்பாக விசாரணைக்கு வந்திருக்கிறது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் நேரில் தற்போது ஆஜராகியிருக்கிறார். இந்த வழக்கின் விசாரணையானது தற்போது நடைபெற துவங்கி இருக்கிறது. இதன் பிறகாக இந்த சம்மன் அனுப்பியவர்கள் மீதான விசாரணை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து வழக்கின் விசாரணையை ஒத்திவைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பிரீதா.
செந்தில்குட்டி, விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.